வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அயல் நாடுகளில் குண்டுவெடித்தாலும் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லையாம். நாடாளுமன்றில் ஆனந்த விஜேபால. அனுர அரசின் பயணம் சிறப்பு, பொன்சேகா புகழாரம். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் பாதுகாப்பு தரப்பு, கஜேந்திரகுமாரை எச்சரிக்கும் அனுர அரசு. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தமிழரசுக் கட்சி விடுத்துள்ள அழைப்பு. உலக வங்கியிடமிருந்து பெறப்பட்ட கடன், அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிட்ட அமைச்சர். மகிழ்ச்சி தகவல், இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். ரஷ்யாவிற்கு எதிராக கனடா அரசின் அதிரடி தீர்மானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இரண்டு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அந்த சம்பவங்களால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற அமர்வின் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் உளவுத்துறை அமைப்புகள் தீவிரமாக இருப்பதால் பாதுகாப்பு பிரச்சினை இல்லை. இலங்கைக்கு இதுபோன்ற அச்சுறுத்தல் இருப்பதாக எந்த தகவலும் இல்லை. இலங்கையின் உளவுத்துறை தீவிரமாக உள்ளது. நமது பாதுகாப்புத்துறை, குறிப்பாக ஆயுதப்படைகள் மற்றும் போலீஸ் பிரிவு தேசிய பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றன. எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த கேள்வியும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கையில் கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட தற்போதைய அரசின் பயணம் சிறப்பாக உள்ளது என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களுக்கு இடம் அளிக்கப்படவில்லை என்பதை நாம் ஏற்றாக வேண்டும். அதேபோல ஊழல் வலையமைப்பை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் அதற்குரிய முயற்சி இந்த அரசால் எடுக்கப்படுவதை மதிக்கின்றோம், வரவேற்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவரை சிறையில் அடைத்த போது கவலை அடைந்தேன். எனினும் இதன் மூலம் இந்த அரசு சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியது. நாட்டில் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் தான் பகிரப்படுகின்றது என்பதே இதன் மூலம் வழங்கப்பட்ட செய்தியாகும். இதனை நாம் மதிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் காவல்துறையினரும் ஈடுபடவில்லை. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான நான்காம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் காவல்துறையினரும் ஈடுபடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடுகிறார். அவ்வாறு முறையற்ற வகையில் செயற்படும் இராணுவத்தினர், காவல்துறையினர் யார், அவர்களின் சேவை பிரதேசம் தொடர்பான விவரங்களை அவர் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறு குறிப்பிட்டால் ஆராய்ந்து பார்ப்போம். இவர் குறிப்பிடுவதை போன்று பாதுகாப்பு தரப்பினர் போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பு படவில்லை. கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் எடுத்த தவறான தீர்மானங்களினால் நாட்டு மக்கள் பொருளாதார ரீதியில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். அரசு நிதி முறையற்ற வகையில் பயன்படுத்தப்பட்டால் நாடும் வங்குரோத்து நிலையடைந்தது. தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை சிறந்த முறையில் செயல்படுத்தி வருகின்றது. எதிர்க்கட்சியினர் தான் கலக்கமடைந்து போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் பிணைமுறி மோசடி, தேங்காய் எண்ணெய் மோசடி, சீனி மோசடி, வெள்ளைப்பூண்டு உட்பட பாரதூரமான மோசடிகளால் தான் பிரபல்யம் அடைந்திருந்தன. பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்துள்ளோம். நிதி ஒழுக்கம் தற்போது கடுமையான முறையில் பேணப்படுகிறது. கடந்த காலங்களைப் போன்று முறையற்ற வகையில் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கவில்லை. மக்களுக்கு போலியான நிவாரணங்களை வழங்கும் வாக்குறுதிகளை வழங்கவில்லை. மக்களுக்கு சாதகமான முறையில் தான் இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதென்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற நேரத்தில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்திற்கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைய அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் நா. ரட்னலிங்கத்திற்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தமிழினம் சார்ந்து பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது கால தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலை நடாத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசுக் கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த கடிதத்திற்கு பதிலளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர், உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்றளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உலக வங்கி கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பெற்றதாக கூறப்படும் பல தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களை பெயரிட்டுள்ளார்.
பாராளுமன்றில் பேசிய வித்யாரத்ன, இந்த நிதி விவசாயத்துறை வளர்ச்சியை ஆதரிப்பதற்காகவும் ஒரு பகுதி தொழில் முனைவோர் மற்றும் தொழில் தொடர்பான முயற்சிகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டதாக கூறினார். இந்த பட்டியல் நீண்டது, எனவே நான் சிலவற்றை குறிப்பிடுகின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார். பெயரிடப்பட்டவற்றில் முன்னாள் அமைச்சர் தயா கமகேயின் மனைவி அனோமா கமகேவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஒரு நிறுவனமும் இருந்தது. அது 14.95 மில்லியன் பெற்றுள்ளது. எனினும் எந்த நிறுவனமும் நிதியை திருப்பிச் செலுத்தவில்லை என அமைச்சர் இதன்போது குற்றம் சாட்டினார். அத்துடன் அமைச்சர் தயா கமகேயின் கீழ் பணியாற்ற முன்னாள் அமைச்சக செயலாளர் பந்துல விக்ரமஆராய்ச்சியின் மகன் 8.2 ரூபா மில்லியன் பெற்றதாகவும் வித்யாரத்ன கூறினார். அசாகி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற முன்னாள் அமைச்சர் ரோஷன் ரணசிங்கவின் மனைவிக்கு சொந்தமானதாக கூறப்படும் லிமிடெட் நிறுவனம் 18 மில்லியன் பெற்றுள்ளது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவும் 18 மில்லியன் பெற்றதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் செனவரத்னவின் மகனும் தொடர்புடைய ஒரு நிறுவனம் 37.5 மில்லியனை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீரவின் சகோதரருடன் தொடர்புடைய மற்றொரு நிறுவனம் 48.1 மில்லியனை பெற்றதென்றும் அமைச்சர் கூறினார்.
அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அஸ்வெசும பயனாளிகளுக்கான நவம்பர் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 14,15,738 பயனாளிகளின் கணக்குகளுக்கு 11.2 பில்லியன் ரூபாய் மாற்றப்படுகின்றது. இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அண்மையில் தெரிவித்திருந்தது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதல் முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எனினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதால் அவர்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அந்த சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுக்கு எதிராக கனடா புதிய தடைகளை விதித்துள்ளதாக கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் அனிதா அறிவித்துள்ளார்.
நயாகரா பிராந்தியத்தில் நடைபெறும் G7 நாடுகள் குழுவின் வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மேற்கொண்டு வரும் ஆளில்லா விமான தாக்குதல் மற்றும் இணைய தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருப்போர் மீது தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தடைகளை தவிர்க்கும் நோக்கில் ரஷ்யா பயன்படுத்தும் மறைமுக கடற்படைகளையும் இலக்கு வைத்து தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு ரஷ்யா மீண்டும் உக்ரைனின் மின்சார வலையமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் G7 வெளிநாட்டு அமைச்சர்கள் யுக்ரைன் வெளிநாட்டு அமைச்சரிடமிருந்து நேரடி விளக்கத்தை கோர உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அயல் நாடுகளில் குண்டு வெடித்தாலும் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லையாம். நாடாளுமன்றில் ஆனந்த விஜேபால. அனுர அரசின் பயணம் சிறப்பு, பொன்சேகா புகழாரம். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் பாதுகாப்பு தரப்பு, கஜேந்திரகுமாரை எச்சரிக்கும் அனுர அரசு. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தமிழரசுக் கட்சி விடுத்துள்ள அழைப்பு. உலக வங்கியிடமிருந்து பெறப்பட்ட கடன், அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிட்ட அமைச்சர். மகிழ்ச்சி தகவல், இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். ரஷ்யாவிற்கு எதிராக கனடா அரசின் அதிரடி தீர்மானம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.